இதனால மனசு உடம்புல எப்படி பாதிக்கப்படுது, காரணம் இல்லாம உடம்புல வரக்கூடிய வலிகளுக்கு கூட மனச்சிதைவு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. அந்த சிந்தனையா இருக்கட்டும், ஒருத்தரை பற்றி தேவையில்லாத எரிச்சல், கோபம், நம்மளை பற்றிய ஒரு பலகீனமான ஒரு எதிர்மறையான சிந்தனை, இதற்கும் மனச்சிதைவு ஸ்ட்ரெஸ்ங்கிறது முக்கியமான ஒரு காரணமா இருக்குன்னா இதற்கு என்ன தீர்வு இருக்கு? எடுத்தோடனே மாத்திரை போட்டு தூங்கிடலாமான்னு கேட்டா அது பிரயோஜனம் இல்லை. தற்காலிகமாக கட்டுப்படுத்துறது, அதை போஸ்ட்போன் பண்றது தான். அப்ப இதற்கான மிகச்சிறந்த ஒரு தீர்வுன்னு பாத்தீங்கன்னா ஒரு மூன்று விதத்துல நம்ம இதை அப்ரோச் பண்ணணும். உணவு, உடற்பயிற்சி, உறக்கம். சரிங்களா? அப்போ உண்ணுகின்ற உணவுகள்ல நல்லா கவனிச்சுக்கோங்க. மனசு ரிலாக்ஸா இருக்கணும், ஒரு எனர்ஜியா நம்ம ஃபீல் பண்ணணும்னா அதிகமான புளிப்பு, உப்பு, கார உணவுகளை தவிர்க்கணும். அப்ப ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை குறைக்கும். இதெல்லாம் பித்தத்தை அதிகரிக்கக்கூடிய, வர்த்தனம் பண்ணக்கூடிய உணவுகள்ன்றதுனால அதை கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் சாத்விகமான உணவுகளை எடுத்துக்கலாம். கொஞ்சம் துவர்ப்பு சுவை உடலுக்கு நல்ல பலம் கொடுக்கும். இயற்கையான இனிப்பு உடலுக்கும் மனதிற்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்ப இயற்கையான இனிப்பு எதுல இருக்கு? அந்த பழங்கள்ல இருக்கு, முளைகட்டிய தானியங்கள்ல இருக்கு. அதை தாண்டி ஓரளவுக்கு நல்ல இனிப்புன்னு பார்த்தா அந்த கருப்பட்டி போன்ற பொருட்கள், அந்த பதநீர், கரும்புச்சாறு, இதுல நம்ம எடுத்து தேன், இதுல நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இயற்கையான இனிப்புகளை கொஞ்சம் பயன்படுத்துறது நல்லது. இது உணவுகள் நல்லா மென்று சாப்பிட்ற உணவுகளை எடுத்துக்கணும், துரித உணவுகளை தவிர்க்கணும். அதே மாதிரி லேட் நைட்டா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. சூரியன் இருக்கும்போது சாப்பிட்ற ஆகாரம் நல்லா ஜீரணமாகும். அப்ப இரவு உணவு ஒரு 7:30 மணிக்கு முன்பு நம்ம எடுத்துக்கிறது மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். அப்போ பசிக்கும் போது சாப்பிடணும், நன்றாக மென்று சாப்பிடணும். இது வந்து உணவுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள். நெக்ஸ்ட் என்ன? உடற்பயிற்சி. அப்ப உடற்பயிற்சி நிச்சயமாக காலையில ஒரு அரை மணி நேரம் ஒரு நடைப்பயிற்சிங்கிறது வந்து நிறைய நிறைய நல்ல பலன்களை கொடுக்குது. அந்த நடைப்பயிற்சி செய்யும் பொழுது வீட்டுக்குள்ள நடக்கிறதை விட ஒரு ஓப்பன் ஏர்ல நம்ம வந்து வாக் பண்றது மனதிற்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனோடு பிராணாயாமம்னு சொல்ற மூச்சு பயிற்சி. சார் மூச்சு பயிற்சிலாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு நபர்கள் என்ன பண்ணலாம்? ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து நன்றாக உள்ளிழுக்கணும், நன்றாக வெளிவிடணும். அப்ப ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து நல்லா வெளிவிடுவது மூச்சு பயிற்சி, பிராணாயாமம்னு சொல்ற மாதிரி மனதினுடைய அந்த அலைபாய்கின்ற எண்ணங்களை ஓரளவுக்கு வடிவமைக்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு பயிற்சியா இருக்கிறதுனால இது நல்லது. மூன்றாவது என்ன? ஆன்மீக வழிபாடு. நமக்கு பிடித்த இறை நாமத்தை, இறை புத்தகங்களை, இறைவனை பற்றிய சிந்தனைகளை அடங்கியதை நம்ம வாசிக்கிறது, அதை பற்றி மனனம் செய்கிறது, இது மிகச்சிறந்த வகையில ஒரு மனதிற்கான உடற்பயிற்சியா இது செயல்படும். அப்போ உணவு எப்படி எடுத்துக்கணும், உடற்பயிற்சி எப்படி எடுத்துக்கணும், இது ரெண்டுமே முழுமையான பலன் நமக்கு கிடைக்கணும்னா நல்ல உறக்கம்ங்கிறது அவசியம். யோசிச்சு பாருங்க, அதிகமா இந்த டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறவங்க, மைண்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு டிஸ்டர்பா இருக்கிறவங்க எல்லாம் ப்ராப்பரா தூங்காத நபர்களா இருப்பாங்க. அப்போ இரவு எனக்கு தூக்கம் வரல சார், நான் என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணலாம், அதுக்கான ஒரு தூக்கம் வருவதற்கான ஆயத்த பணிகளை, அந்த ப்ரீ ஸ்லீப்பிங் ப்ரொசீஜரை நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல் ஒரு வாரம் கன்சிடர் பண்ணாதீங்க. ஆனா இரவு உணவை 7:30க்கு முன்னாடி முடிச்சுக்கோங்க. அப்ப இரவு உறங்குவதற்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி 8 மணிக்கு மேல மொபைல் அண்ட் டிவி அதிகமா பார்க்க மாட்டேன்ற உங்களுக்கு நீங்களே ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. அப்ப இரவு நம்ம தூங்குற இடத்துல ரொம்ப அதிகமான லைட்டிங்ஸ் இல்லாம லைட்டை மைல்டான ஒரு லைட் எரியற மாதிரி நம்ம பார்த்துக்கிறது நல்லது. ஒரு 10 மணிக்கு நம்ம படுக்க போயாச்சுன்னா அமைதியா படுத்திருந்துட்டு ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது உடம்பினுடைய கால் பெருவிரல் அதை நம்ம வந்து நினைச்சு உள்ளிழுங்க. வெளிவிடும் போது அது ஆரோக்கியமா இருக்குன்னு நினைச்சு வெளிவிடணும். திரும்ப அந்த காற்றை உள்ளிழுக்கும் பொழுது அந்த பிராணாயாமம், அந்த பிராணிக் எனர்ஜியானது அந்த பாதத்துக்கு போய் சேருது நினைச்சு உள்ளிழுங்க. வெளிவிடும் போது சுத்தமாகுதுன்னு நினைச்சு வெளிவிடுது. ஒவ்வொரு பாகத்தையுமே படிப்படியாக நினைத்து நினைத்து ஆழ்ந்து உள்ளிழுத்து வெளிவிடுறது மிகச்சிறந்த வகையில மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், மனதினுடைய சிந்தனை ஓட்டங்களை ஓரளவுக்கு சீர்படுத்தும், இயற்கையான உறக்கத்திற்கும் நாளடைவில் இது சப்போர்ட் பண்ணும். அதனால இரவு உணவை சீக்கிரமா குறைச்சி நன்றாக அமைதியான ஒரு சூழல்ல அதிகம் வெளிச்சம் இல்லாம இருட்டு அறையில கண்களை மூடி இந்த மூச்சு பயிற்சியோடு சேர்த்து நம் பயணம் செய்யும் பொழுது அந்த மனதிற்கு மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் கிடைக்கும். அப்போ இந்த உணவு, அந்த உடற்பயிற்சி, உறக்கம்ங்கிறத நம்ம பார்த்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் நம்ம ஆயுர்வேதத்துக்கு வரலாம். ஆயுர்வேதம்ங்கிறது என்ன சொல்றாங்கன்னா, அந்த மனம்ங்கிறது வந்து முக்கியமாக இந்த பித்தம், இந்த 3 தோஷங்கள் இருக்கு இல்லையா, வாதம், பித்தம், கபம், இதுல ஏற்படுற அந்த பித்த தோஷம் அதிகமாக விகாரமாகிறதுனால வருகின்ற ஒரு பிரச்சனையாக அந்த மனோ விகாரம் ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதற்கு மருந்துகள் இருக்கு, மிகச்சிறந்த மருந்துகள் இருக்கு. இப்போ ஒரு பிரம்மி, அஸ்வகந்தா, அந்த சங்குப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, சங்கு புஷ்பி, இது வல்லாரை, இந்த போல மிகச்சிறந்த மனதிற்கு ஒரு ஆற்றலை தருகின்ற மூலிகைகள் ஆயுர்வேதத்துல ஏராளம் இருக்கு. இதனோட நெய் மருந்துகள் இருக்குது. முக்கியமான சூரணங்கள், தேனில் கலந்து சாப்பிடுற மாதிரியான ஜடாமாஞ்சி போன்ற அந்த முக்கியமான பொருட்கள்லாம் அந்த மனதிற்கான மருந்துகளாக ஆயுர்வேதத்துல கொடுக்கப்படுது. எக்ஸலண்டான ரிசல்ட் கிடைக்கும். அப்ப இன்டர்னல் ஆயுர்வேதத்துல மெடிசின்ஸ் கொடுத்து எக்ஸ்டர்னல் ஆட்டு பஞ்சகர்மான்னு சொல்ற மாதிரி குறிப்பிட்ட மருந்து தைலங்களை வைத்து தலைக்கு செய்கின்ற சிரோ அபியங்கன்ற மாதிரியான அந்த நரம்பு, அந்த தசை அழுத்த ஒரு எண்ணெய் சிகிச்சை, அதே மாதிரி உடலுக்கு தேவை எண்ணெய் அபியங்கம், முழு சிரோதாரான்னு சொல்கின்ற தலையில் எண்ணெய் ஊற்றுகின்ற ஒரு சிகிச்சை, முழு உடலுக்குமான எண்ணெய் சிகிச்சை, பாதத்துல பண்ணுகின்ற அபியங்கம் சொல்ற பாத சிகிச்சைன்னு ஏகப்பட்ட சிகிச்சைகள் ஆயுர்வேதத்துல சிறப்பா இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, அதனோட ஆயுர்வேதத்தினுடைய இன்டர்னல் ஆஸ் வெல் எக்ஸ்டர்னலான இந்த மெத்தட்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணும் பொழுது படிப்படியாக அந்த மனச்சிதைவில் இருந்து நிவாரணம் அடைய செய்ய முடியும். அதனோடு நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்சது தனி அறையில இருக்கிறத தவிர்த்து ஒரு சோசியல் சர்வீஸ்ல ஏதாவது நம்ம என்கேஜ் பண்ணிக்கணும். அப்போ நம்ம நிறைய சமூகத்துல நிறைய நண்பர்களோடு இணைகின்ற வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தணும். அப்ப நல்ல நல்ல சிந்தனைகளை வளர்க்கின்ற, நல்ல அதிர்வுகளை ஏற்படுத்துகின்ற இடங்கள்ல நாம் அதிகமாக இருப்ப பழகி முடிந்த வரைக்கும் இயற்கையோடு இணைந்து ஒரு பரந்த நீர்ப்பரப்பை நம்ம பார்த்துட்டு இருக்கலாம், கடல் அலைகளை பார்த்துட்டு இருக்கலாம், அகண்ட ஆகாயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்லது. இது போல சின்ன சின்ன பயிற்சிகளையும் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது அந்த மனம் சம்பந்தப்பட்ட விகாரங்களிலிருந்து மிகச்சிறந்த தீர்வுகள் நாம் பயன்படுத்திய ஆயுர்வேத மருந்துகளை எடுத்த 21 நாட்களுக்கு நம்ம ஜெய்கை விசால கொடுத்துட்டு இருக்கிறோம். அதையும் தாண்டி ரொம்ப நாள்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் போது நிச்சயமாக ஒரு ப்ராப்பரான ஒரு சைக்காலஜி, ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் உங்களை பார்க்கறது அவசியம். அதை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப மருத்துவர் உங்களுக்கு வந்து அதை அறிவுறுத்துவார். ஸோ மனச்சிதைவு எல்லாத்துக்குமே மாத்திரை, தூக்க மாத்திரை தான் தீர்வு கிடையாது. எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆட்படணுன்ற அவசியம் இல்லை. இயல்பாக உணவுகள் மூலமாகவே அன்றாட வாழ்வியல்ல சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துவது மூலமாகவே சரி செய்வதற்கான வாய்ப்புகள் ஏராளம் நம்ம ஜெய்கேபிசால கொடுக்கப்பட்டிருக்கு. தாராளமாக பயன்படுத்துவோம். தகுந்த நபர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துவோம். நன்றி.